அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 14/1/2019க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். புதுச்சேரியில் பிளாஸ்டிக் தடை எப்போது அமலுக்கு வருகிறது? ஸோ புதுச்சேரியில் பிளாஸ்டிக் தடை எப்போது அமலுக்கு வருகிறது? மார்ச் 1. ஸோ புதுச்சேரியில் மார்ச் 1 முதல் அங்கே வந்து நெகிழி பொருள்கள் வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில அரசு வந்து முடிவெடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து அந்த மாநில முதல்வர் வே நாராயணசாமி தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்திய சீன எல்லைப் பகுதியில் 21,000 கோடி செலவில் எத்தனை சாலைகள் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது? ஸோ இந்திய சீன எல்லைப் பகுதியில் 21,000 கோடி செலவில் எத்தனை சாலைகள் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 சாலைகள். ஸோ எதுக்காக இந்த சாலைகள் வந்து அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் காலங்களில் இந்திய படைகள் வந்து விரைந்து செல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த 44 சாலைகள் வந்து அமைக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 5 மாநிலங்களில் இது வந்து அமைக்க போகிறாங்க. என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம். இந்த 5 மாநிலங்களில் இந்த 44 சாலைகள் வந்து அமைக்க போகிறாங்க. இதுக்குரிய மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 21,000 கோடி மதிப்பில் வந்து அமைக்க போகிறாங்க. இதே மாதிரி பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கிற பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களில் கிட்டத்தட்ட 5400 கோடி மதிப்பில் வந்து சாலைகள் அமைக்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் எது? ஸோ சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14. ஸோ ஜனவரி 14 தான் இந்த சென்னை மாகாணம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அதாவது ஜனவரி 14 1969. ஓகேங்களா? இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டு 50 ஆண்டுகள் வந்து நிறைவடைந்ததாக சொல்லியிருக்காங்க. 50 ஆண்டுகள் வந்து நிறைவடைந்ததாக சொல்லியிருக்காங்க. இந்த பெயர் மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த சங்கரலிங்கனார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னு உண்ணாவிரதம் இருக்கிறார். தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 76 நாட்கள் வந்து அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த டைமில் இருந்த அண்ணாதுரை, அடுத்து ராஜாஜி இவங்கெல்லாம் சொல்லியும் இவர் வந்து கேட்காம இவர் வந்து உண்ணாவிரதம் இருந்தார் 76 நாட்கள் வந்து. கடைசியில் 1956 அக்டோபர் 13 வந்து இவர் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு கொண்டு வராங்க. 1962 வந்து மார்ச்சில் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் கோரி தனி மசோதா வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த மசோதா வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அடுத்து 1964 வந்து ஜனவரியில் சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. ஆனால் அதுவும் தள்ளுபடி ஆயிடுச்சு. கடைசியாக அண்ணா பீரியடில் 1967 சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. என்ன அப்படின்னா இந்த சென்னை மாகாணம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கடைசியாக 1968 நவம்பர் 23 வந்து தமிழ்நாடு பெயர் மாற்ற மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
அதுக்கப்புறம் தான் 1969 ஜனவரி 14 சென்னை மாகாணம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. கீழ்கண்ட எந்த மாவட்டத்தில் தெற்காசிய அளவில் சிறந்த ஒருங்கிணைந்த கால்நடை பூங்கா அமைக்கப்பட உள்ளது? ஸோ கீழ்கண்ட எந்த மாவட்டத்தில் தெற்காசிய அளவில் சிறந்த ஒருங்கிணைந்த கால்நடை பூங்கா அமைக்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம். ஸோ சேலம் மாவட்டத்தில் தான் இந்த தெற்காசிய அளவில் சிறந்த ஒருங்கிணைந்த கால்நடை பூங்கா வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த மாத இறுதிக்குள்ள முதல்வர் பழனிசாமி வந்து அடிக்கல் நாட்ட போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்தில் கூட்டு ரோடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் பொது பிரிவினரில் 10% இடஒதுக்கீட்டை நாட்டில் முதல் முறையாக எந்த மாநிலம் அமல்படுத்த உள்ளது? ஸோ பொது பிரிவினரில் 10% இடஒதுக்கீட்டை நாட்டில் முதல் முறையாக எந்த மாநிலம் அமல்படுத்த உள்ளது? ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத். குஜராத் மாநிலம் தான் இந்த பொது பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு இந்த திட்டத்தை வந்து முதன் முதலாக குஜராத் தான் அமல்படுத்த போகிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14. ஸோ ஜனவரி 14 இன்னைக்கு தான் அமல்படுத்த போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதன் மூலமாக நாட்டிலேயே முதல் முறையாக இந்த திட்டத்தை அமல்படுத்துகிற ஒரு மாநிலம், அதாவது இந்த சட்டத்தை அமல்படுத்துகிற ஒரு மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் குஜராத் மாநிலம் தான். ஸோ இந்த பொது பிரிவினரில் 10% இடஒதுக்கீடு சட்டத்திருத்த மசோதா வந்து 8/1/2019 மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுச்சு. அடுத்து 9/1/2019 மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டுச்சு. கடைசியாக சனிக்கிழமை வந்து குடியரசுத் தலைவரும் இதுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து சட்டமாக ஆகப்போகுது. ஸோ ஃபஸ்ட்டு மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகேங்களா? நாமக்கல் தமிழ் சங்கம் சார்பில் மண் போற்றும் மாமனிதர் என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ நாமக்கல் தமிழ் சங்கம் சார்பில் மண் போற்றும் மாமனிதர் என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னப்ப பாரதி. ஸோ கு சின்னப்ப பாரதிக்கு தான் இந்த நாமக்கல் தமிழ்ச்சங்கம் சார்பில் மண் போற்றும் மாமனிதர் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்குது. சமீபத்தில் 700 ஆண்டுகள் பழமையான பாண்டியர் கால கல்வெட்டு எங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஸோ சமீபத்தில் 700 ஆண்டுகால பழமையான பாண்டியர் கால கல்வெட்டு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் வீர சோழபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் 700 ஆண்டுகள் பழமையான பாண்டியர் கால கல்வெட்டு வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. நான்காவது பிரீமியர் பேட்மிண்டன் லீக்கில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஸோ நான்காவது பிரீமியர் பேட்மிண்டன் லீக்கில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bangalore Raptors. So Bangalore Raptors தான் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க இந்த நான்காவது பிரீமியர் பேட்மிண்டன் லீக்கில்.
சாங் E4 விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஸோ சாங் E4 விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. இது நம்ம ஆல்ரெடி பார்த்த நியூஸ் தான். சீனாக்குரிய ஒரு விண்கலம் தான் சாங் E4 அப்படிங்கிறது. இப்போ இதில் வந்து நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, நிலவில் இரவு நேரத்தில் நிலவும் குளிர் நிலையை, ஸோ நிலவும் குளிர் நிலையை வந்து இந்த ஆய்வுக்களம் வந்து அளவிட உள்ளதா அந்த நாட்டு விண்வெளி ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சாங்கி 4 வந்து அளவிட போவதா சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ டிகிரி செல்சியஸ் வந்து அங்கே வந்து குளிர் வந்து நிலவுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. 62வது அகில இந்திய மகப்பேறியல் மற்றும் பெண் பாலுறுப்பியல் மருத்துவர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ 62வது அகில இந்திய மகப்பேறியல் மற்றும் பெண் பாலுறுப்பியல் மருத்துவர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் நடைபெற்றது. ஸோ இது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாநாட்டில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து நடந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநாடு வந்து பெங்களூரில் 9ஆம் தேதி வந்து நடந்திருக்குது. 9ஆம் தேதி நடந்திருக்குது. 3 நாட்கள் வந்து நடந்திருக்குது. ஓகேங்களா? இந்த மாநாட்டில் 10,105, ஸோ 10,105 சானிட்டரி நாப்கின் பேடுகளை வச்சு 1078 மீட்டர் நீளத்துக்கு கர்ப்பப்பை வடிவில் வந்து ஒரு வடிவமைப்பு வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வடிவமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கின்னஸ் சாதனையில் வந்து இடம்பெற்றிருக்குது. ஓகேங்களா? கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட இதை செய்யறதுக்கு வந்து 7.5 மணி நேரம் ஆயிடுச்சான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இதை செய்யறதுக்கு 7.5 மணி நேரம் ஆயிடுச்சான். மாசிடோனியா நாட்டின் பெயர் எவ்வாறு மாற்றம் செய்யப்பட உள்ளது? ஸோ மாசிடோனியா நாட்டின் பெயர் எவ்வாறு மாற்றம் செய்யப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு மாசிடோனியா குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்ய போகிறாங்க. அதாவது the Republic of Northern Macedonia அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்ய போகிறாங்க. இது ஆல்ரெடி ஒரு முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கான சட்டத்திட்டம் கொண்டு வரதுக்கு அவங்க வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இது வந்து 1991 வந்து மாசிடோனியா வந்து சுதந்திரம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த 1991 மாசிடோனியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பேர் வச்சுட்டு வராங்க. ஆனால் இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, மாசிடோனியாவுக்கு பக்கத்தில் கிரீஸ் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. ஓகேங்களா? கிரீஸ் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. இந்த கிரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸில் வடக்கு பகுதியில் ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை வந்து மாசிடோனியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதையும் மாசிடோனியா அதையும் மாசிடோனியா அப்படின்னு சொன்னால் இந்த மாசிடோனியா நாடு வந்து கிரீஸில் உள்ள அந்த மாசிடோனியா பகுதி வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரீஸ் வந்து ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காகவே பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க இந்த the Republic of Northern Macedonia அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வடக்கு மாசிடோனியா குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஒன் ஃபேமிலி ஒன் ஜாப் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? So one family one job என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம். சிக்கிம் மாநிலத்தில் ஒன் ஃபேமிலி ஒன் ஜாப் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் கவர்மெண்ட் வேலை இல்லை, இது பரம்பரையில் கவர்மெண்ட் வேலை இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குற ஒரு ஸ்கீம் தான் இந்த one family one job scheme அப்படிங்கிறது. இதை வந்து சிக்கிம் மாநில சிஎம் வந்து பவன்குமார் சாம்லிங் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இது வந்து எந்த வேலை கொடுப்பாங்க அப்படின்னா குரூப் சி குரூப் டி வேலை வந்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 டிபார்ட்மெண்ட்டில் இந்த வேலை வந்து கொடுப்பாங்க.
அமாகார் LED என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ அமாகார் LED என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிஷா. ஸோ ஒன்றும் இல்லை, LED கொடுக்குற திட்டம் தான் இந்த அமாகார் LED scheme அப்படிங்கிறது. சுசிலா தேவி இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ சுசிலா தேவி இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமிதா கோகலே. ஸோ நமிதா கோகலேக்கு தான் இந்த சுசிலா தேவி லிட்ரேச்சர் அவார்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா நாவல், இவங்களோட நாவல் திங்ஸ் டு லீவ் பிஹைண்ட் அப்படிங்கிற ஒரு நாவலுக்காக இந்த சுசிலா தேவி லிட்ரேச்சர் அவார்டு நமிதா கோகலுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சுச்சு. Thank you.